வணக்கம். முருகர் துணை, Samy Realestate, பல்லடம். வணக்கங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பல்லடத்துலேருந்து அருணோதயா மால், அருணோதயா மால்லேருந்து 2 கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்குதுங்க. அதாவது பல்லடத்துலேருந்து அருணோதயா மால் 3 கிலோமீட்டருங்க. இந்த அருணோதயா மால்லேருந்து 2 கிலோமீட்டர் தொலைவில் நம்ம பார்க்க போகிற வீடு அமைஞ்சிருக்குதுங்க. பல்லடம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து 5 கிலோமீட்டருங்க. மிக மிக குறைந்த விலையில் வீடு விற்பனைக்கு வந்திருக்குது. அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க. இதாங்க மண் ரோடுங்க, 25 அடி. மொத்தம் 52 சைட்டுங்க. 52 சைட்டில் ஒரே ஒரு வீடு மட்டும்தான் இருக்குது. இந்த வீடு சேல்ஸுக்கு வந்திருக்குதுங்க. இது கார்னர் சைட்டுங்க. அதாவது கிழக்கு தெற்கு கார்னர் சைட்டுங்க. வீடு கிழக்கு பார்த்து அமைஞ்சிருக்குதுங்க. லேண்ட் ஏரியா 3 சென்ட்டுங்க. 3 சென்ட்டில் வீடு 550 ஸ்கொயர் ஃபீட்டில் அமைஞ்சிருக்குதுங்க. இதாங்க வீடு, கிழக்கு பார்த்துருக்கு. முன்னாடி போர்ட்டிகோவுக்கு பதிலாக ஒரு செட்டு போட்டிருக்காங்க பாருங்கள். வண்டி வாகனம் நிறுத்திக்கலாம். மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் உங்கள் பார்வைக்கு வரும். நீங்கள் தேடிட்டு இருக்கிற வீடாக இருக்கலாம், இடமா இருக்கலாம், உடனே உங்கள் பார்வைக்கு கிடைக்குங்க. பல்லடம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து 5 கிலோமீட்டருங்க. கிழக்கு பார்த்த சைட்டில் கிழக்கு பார்த்து கட்டியிருக்காங்க. இந்த வீடு கட்டி 10 மாதங்கள் தான் ஆச்சு. பேங்க் லோன் கட்ட முடியாததுனால சேல்ஸுக்கு வந்திருக்குதுங்க. கார்னர் சைட்டுங்க. வீட்டோட ஓனர் குடியிருக்காங்க. ஹாலுங்க 10க்கு 11 ஹாலுங்க. இந்த வீடு கட்டுனது பார்த்திங்கன்னா ஹாலோ பிளாக் கல்லில் கட்டியிருக்காங்க. இபி லைன் இருக்குதுங்க. இவங்களே கம்பம் போட்டு போஸ்ட் இழுத்து வாங்கியிருக்காங்க. கிச்சனுங்க 10க்கு 8 கிச்சனுங்க. 2 பெட்ரூம் இருக்குதுங்க. பாருங்கள், கிச்சனில் செல்ஃப் வச்சுருக்காங்க, மேலே ஸ்லாப் வச்சுருக்காங்க. 2 பெட்ரூம் இருக்குது. 2 பெட்ரூமில் அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூம் கிடையாதுங்க. பாருங்கள், இது ஒரு பெட்ரூமு. டைல்ஸ்லாம் நல்லா கிராண்டாக பதிச்சிருக்கிறாங்க. விண்டோ இருக்குது, ஸ்லாப் இருக்குது, இன்னொரு விண்டோ இருக்குது, 2 விண்டோ இருக்குது. 2 பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன், 4 ரூம். வெளியில் படிக்கட்டு இருக்குங்க. மொத்தம் 550 ஸ்கொயர் ஃபீட்டு. இந்த வீடு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இதோட விலை பார்த்தீங்க அப்படின்னா 18 லட்சம் ஃபைனலுங்க. நீங்கள் லோன் போட்டு கூட இந்த வீட்டை வாங்கிக்கலாங்க. மேலும் தகவலுக்கு Samy Realestate, பல்லடம். நன்றி, வணக்கம்.